இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு காதல் திருமணத்திற்கு பொருத்தம் உள்ள நட்சத்திரம் எது, பொருந்தாத நட்சத்திரம் எது அப்படின்னு தெளிவாக வந்து பார்க்கலாம். மகம் நட்சத்திரம் ஞான மோட்சக்காரகனான கேது பகவானின் நட்சத்திரமாகும். மகத்தில் பிறந்தவர்கள் ஜெகத்தை ஆழ்வார்கள் என்பது ஜோதிட பழமொழி. மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வாழ்வில் அனைத்து விதத்திலும் சுக சௌரியங்களுடன் இருப்பார்கள். நினைத்ததை முடிக்கும் திறமைசாலிகள், மன உறுதியும் தைரியமும் உள்ளவர்கள், தெய்வ பக்தி உள்ளவர்கள், வாழ்வில் சாதிக்க வேண்டும் என்ற எண்ணம் உள்ளவர்கள், சுறுசுறுப்புடன் செயல்படக்கூடியவர்கள், கலைகளில் ஆர்வம் உள்ளவர்கள், பணம் சம்பாதிப்பதில் திறமைசாலிகள், பெரும்பாலும் செல்வந்தர்களாகவே இருப்பார்கள். உயர்ந்த பதவிகளில் இருப்பார்கள். திருமணத்தை பொறுத்தவரை காதல் திருமணத்திற்கு முக்கியத்துவம் தருவார்கள். காதலில் தீவிரமாக ஈடுபடக்கூடியவர்கள். காதல் துணை மற்றும் வாழ்க்கை துணையிடம் அதிகமான பற்று கொண்டிருப்பார்கள். வாழ்வில் உயர்ந்த நிலையை அடைவதை லட்சியமாக கொண்டிருப்பார்கள். மகம் நட்சத்திரத்தில் பிறந்த ஆண்களுக்கு காதல் திருமணத்திற்கு பொருந்தக்கூடிய நட்சத்திரம் எது, எதனால் பொருந்துகிறது என்பதை இனி பார்க்கலாம். மகம் நட்சத்திரத்தில் பிறந்த ஆண்களுக்கு காதல் திருமணத்திற்கு பொருந்தக்கூடிய நட்சத்திரங்களாக சித்திரை, விசாகம், கார்த்திகை நட்சத்திரங்கள் வருகின்றது. இதில் மகம் நட்சத்திரத்தில் இருந்து ஐந்தாவது நட்சத்திரமாக சித்திரையும், ஏழாவது நட்சத்திரமாக விசாக நட்சத்திரமும், இருபத்தி ஒன்றாவது நட்சத்திரமாக கார்த்திகை நட்சத்திரமும் வருகின்றது. மகம் நட்சத்திரம் ராட்சச கணத்தைச் சேர்ந்தது என்பதால் அதேபோல் சித்திரை, விசாகம், கார்த்திகை நட்சத்திரங்களும் ராட்சச கணத்தை சேர்ந்ததாகும். இதனால் இந்த நட்சத்திரங்கள் கனப்பொருத்தம் உள்ள நட்சத்திரங்களாக அமைகின்றது. இந்த நட்சத்திரங்களில் பிறந்தவர்களுடன் மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இணையும் போது தங்கள் காதல் மற்றும் திருமண வாழ்க்கையில் மன மகிழ்ச்சியுடன் இருப்பார்கள். மற்ற நட்சத்திரங்கள் மத்தியம பொருத்தம் உள்ள நட்சத்திரங்கள் ஆகும். இதுவரை மகம் நட்சத்திரத்தில் பிறந்த ஆண்களுக்கு காதல் திருமணத்திற்கு பொருத்தம் உள்ள நட்சத்திரங்களை பார்த்தோம். இனி மகம் நட்சத்திரத்தில் பிறந்த பெண்களுக்கு காதல் திருமணத்திற்கு பொருத்தம் உள்ள நட்சத்திரம் எது, எதனால் பொருந்துகிறது என்பதை பார்க்கலாம். மகம் நட்சத்திரத்தில் பிறந்த பெண்களுக்கு காதல் திருமணத்திற்கு பொருத்தம் உள்ள நட்சத்திரங்களாக சதயம், கார்த்திகை, சித்திரை நட்சத்திரங்கள் வருகின்றது. இதில் சித்திரை நட்சத்திரம் மகம் நட்சத்திரத்தில் இருந்து ஐந்தாவது நட்சத்திரமாகவும், சதய நட்சத்திரம் பதினைந்தாவது நட்சத்திரமாகவும், இருபத்தி ஓராவது நட்சத்திரமாக கார்த்திகை நட்சத்திரமும் அமைகின்றது. இந்த நட்சத்திரங்கள் கனப்பொருத்தம் உள்ள நட்சத்திரங்களாக மகம் நட்சத்திரத்துக்கு அமைகின்றது. இதனால் இந்த நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுடன் இணையும் போது தங்கள் காதல் வாழ்க்கை மற்றும் திருமண வாழ்க்கையில் மனமகிழ்ச்சியுடன் இருப்பார்கள். இதுவரை மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு காதல் திருமணத்திற்கு பொருத்தமுள்ள நட்சத்திரங்களை பார்த்தோம். இனி மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொருந்தாத நட்சத்திரம் எது என்பதை பார்க்கலாம். அஸ்வினி, மூலம், ஆயில்யம், கேட்டை, ரேவதி, புனர்பூசம், ரோகிணி, மிருகசீர்ஷம் ஆகிய நட்சத்திரங்கள் பொருந்தாத நட்சத்திரங்கள் ஆகும். மற்ற நட்சத்திரங்கள் மத்தியம பொருத்தம் உள்ள நட்சத்திரங்கள் ஆகும். காதல் திருமண பொருத்தத்தில் நட்சத்திர பொருத்தத்துடன் ஜாதக பொருத்தமும் இணைந்து பார்த்து திருமணம் செய்வதே நன்மைகளை தரும். ஏனென்றால் ஒருவரின் திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும் என்பதை ஜாதகம் மூலம் மட்டுமே தெரிந்து கொள்ள முடியும். ஜாதகமே இல்லாதவர்கள் மனப்பொருத்தம் இருந்தால் அதன் அடிப்படையில் திருமணம் செய்து கொள்ளலாம். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கான அதிர்ஷ்டமான குறிப்புகள். அதிர்ஷ்டமான எண் மூன்று ஏழு ஒம்பது. அதிர்ஷ்டமான நிறம் சிகப்பு மற்றும் மஞ்சள். அதிர்ஷ்டமான திசை கிழக்கு. அதிர்ஷ்டமான கிழமை ஞாயிறு, புதன், வியாழன். அதிர்ஷ்டமான ரத்னம் வைடூரியம். அதிர்ஷ்டமான உலோகம் வெள்ளி. அதிர்ஷ்டமான ஹோரை குரு சுக்கிர ஹோரைகள். அதிர்ஷ்டமான தெய்வம் விநாயகர்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.